Welcome to two K Mom's Kitchen. ரொம்ப நாளைக்கு அப்புறமா ரெசிபி வீடியோட வந்திருக்கேன். ஏம்மா டூ கே கிச்சனில் வந்து சமைக்கிறதே இல்லைன்னா டெய்லியும் சமைச்சிட்டு தான் இருக்கோம். ஆனால் சமைக்கிறத வீடியோ எடுக்கிறதுக்கான சான்ஸ் தான் நமக்கு கிடைக்க மாட்டுது. இன்றைக்கி ரொம்பவே ஹெல்த்தியான ஒரு ரெசிபி தான் செஞ்சிட்ருக்கோம். என்னென்னா broccoli, tri colours of capsicum இருக்குல்ல, குடை மிளகாய், அவங்கள எல்லாரையும் சேர்த்து நான் சொல்லிட்டு இருந்தேன்ல என்னால் ஏன் ரெசிபி ஷூட் பண்ண முடியறதில்லன்னு, இவங்க தான் காரணம். இந்த பெருமாள் கோயில் வெளியில் வாசலில் இருப்பாங்க ரெண்டு பேர், விஜயன் ஜெயன் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி என் கிச்சனில் வந்து இவங்க ரெண்டு பேர் தான் நின்றுட்டு இருப்பாங்க எப்பயுமே. எப்படா கிச்சனை முடிச்சுட்டு டக்குன்னு வேலை எப்படி முடிக்கணும் அப்படின்ற இதுக்கு வந்துடணும். இப்போ நம்ம அதை வீடியோ வந்து கவர் பண்ணுறோம் அப்படின்னா கொஞ்சம் டைம் எடுக்கும். இவங்களெல்லாம் வச்சுக்கிட்டு நம்மளால் ஒன்றும் பண்ண முடியறதில்ல. இன்றைக்கி என்ன பண்ணுறோன்னா தேவையான அளவு எண்ணெய், சோம்பு, வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இது வந்து ப்ரக்கோலி ரொம்பவே ஹெல்த்தி. இதில் வந்து இந்த எல்லோ அண்ட் ரெட் வந்து ரொம்பவே உடம்புக்கு நல்லதுன்னு டாக்டர் சொல்கிறாங்க. அந்த குடமிளகாயை நிறைய சேர்த்துக்கலாம். இந்த க்ரீன் சேர்த்தா தான் ஒரு சூப்பரான ஃப்ளேவரே கிடைக்கிது. நான் வந்து கொஞ்சமாக பீனட்ஸ் வேக வச்சுருந்தேன், அதையும் அதில் போட்டு தேவையான அளவு உப்பு, மிளகாத்தூள் போட்டு தண்ணி ஊற்றி அப்படியே வேக வச்சு எடுத்துடலாம். அவ்வளோதான், முடிஞ்சு. இன்றைக்கி எங்கள் வாழ்க்கையில் ரொம்பவே சர்ப்ரைஸான டே. கெஞ்சி கேட்கணும் ஒரு ஃப்ரைட் ரைஸ் வாங்கி தர்றதுக்காக. ஆனால் இன்னைக்கு என்னடானா ஒரே சர்ப்ரைஸ் தான், எனக்கும் சரி என் பொண்ணுங்களுக்கும் சரி. என்னென்னு வந்துட்டே இருக்குது, பார்த்துட்டே இருங்க. அதுக்கு முன்னாடி சரி கொஞ்சமாக ஜூஸ் போட்டு வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த அது பேர் என்ன சப்போட்டா, அது போட்டு மில்க்கு சுகர்லாம் போட்டு அடித்து எடுத்து வச்சுட்டே இருந்தோம். ஒரு சைட் குழம்பும் கொதிச்சிட்டு இருந்தது. அந்த பசங்க நானெல்லாம் விளாண்டுட்டே இருந்தோம். அவங்க டேடி கடைக்கு மாவு வாங்க போயிருந்தார். வரும்போது சர்ப்ரைஸோடு வராரு. என்ன என்னது தங்கம், நகை, காசு இதெல்லாம் கூட நமக்கு அவ்வளோ பெரிய ஹாப்பினஸ் தராது. இந்த ஃப்ரைட் ரைஸ் அவ்வளோ ஒரு ஹாப்பியாக இருக்குது. என் பொண்ணுக்கு வந்து நூடுல்ஸ் மொதல் தடவையே அந்த மாதிரி அடிக்கடியெல்லாம் வாங்கியே கொடுக்க மாட்டோம். இந்த ஃப்ரைட் ரைஸ் பைத்தியம் நான் வந்து ரொம்ப, அதனால் எனக்கு ஒண்டி எப்பயா அப்படி வாங்கி தருவாங்க. இன்றைக்கி சொல்லாமலே கிடச்சிருக்கு, ரொம்ப ஹாப்பி. என் பொண்ணு ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கள் அப்பா எங்களுக்கு நூடுல்ஸ் வாங்கி கொடுத்துருக்காருன்னு பேச ஸ்டார்ட் பண்ணிட்டா. எதையாவது செஞ்சு முன்னுக்கு வந்துடலான்னா எவனா நம்ம வீடியோ ஒழுங்காக பார்த்தா தானே. அதில் வந்து ஒரு லைக் போடுறது எங்கள் அம்மா, இன்னொன்று நான், இன்னொரு என் வீட்டுக்கார் ஃபோன்லேருந்து நானே எடுத்து லைக் போட்டுக்குவேன். யாராவது பண்ணிட்டு எதனா கமெண்ட் பண்ணிட்டு போகிறீங்களா? ஒரு லென்த்தான வீடியோ போட்டால் பார்க்க மாட்டீங்கன்னு ஷார்ட்ஸில் போட்டாலும் கரெக்டாக ஒரு ஒரு பத்து லைக்லேருந்து பதினஞ்சு லைக் தான் வருது. ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. சரி போங்கடா சாப்பிட்டு நாங்களும் அப்படியே மிதப்பில் மிதந்துட்டு ஒரு பக்கம் வைப் பண்ணி டான்ஸ் ஆட ஸ்டார்ட் பண்ணிட்டோம். பார்த்தீங்களா ஆட்டத்தை? அப்படியே இந்த வீடியோ பார்த்துட்டு தான் பா போகிறீங்க. அப்படியே சப்ஸ்கிரைப், லைக், ஷேர் எல்லாம் பண்ணி விட்டுட்டு போங்க. பண்ணாமல் போனீங்க கனவுல நைட்டு நானே வந்துடுவேன். பேய் ஏன் வர்றது, நானே வருவேன். அவ்வளவுதான். ஒழுங்கு முறை தான் சப்ஸ்கிரைப், ஷேர், கமெண்ட் எல்லாம் பண்ணிவிட்டு போங்க. இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். பாய்.